புதுக்கோட்டையில் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்ற திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ. புதுக்கோட்டை பழைய நகராட்சி அலுவலகத்தில் உள்ள திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கிளை அலுவலகத்தில் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி மற்றும் மாநகராட்சி பகுதி, புதுக்கோட்டை ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதி மற்றும் கரம்பக்குடி ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதியில் உள்ள பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெறும் சிற சிறப்பு முகாமினை மதிமுக மாவட்ட செயலாளர் கலியமூர்த்தி ஏற்பாடு செய்திருந்தார். துரை வைகோ தனது அலுவலகத்தில் அமர்ந்து பொதுமக்கள் கொண்டு வந்த கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில் மற்றும் துணை மேயர் லியாக்கத் அலி ஆகியோர் எம்பியை நேரில் சந்தித்து பன்னெண்டாயிரம் லிட்டர் அளவு கொண்ட தண்ணீர் டேங்கர் லாரி மற்றும் மினி கிட்டாச்சி இரண்டும் வழங்க மனு அளித்தனர். பொதுமக்களிடம் பெற்றுக்கொண்ட கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் அலுவலர்களிடம் அலைபேசியில் நாடாளுமன்ற உறுப்பினர் பேசி உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினார்.
சார் கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களா?
ரெண்டு இருக்கு. எனக்கு ஆர்டர் அனுப்பிச்சிட்டாங்க இந்த
வந்து பணம் கட்ட முடியாதுன்னு லைட்டு ஏன்னா பாதை போட்டு போனால் நம்ம யூபி மினிஸ்டர் சொல்லி தெருவு லைட் லைட் இல்லாமல் இருந்தால் நம்ம பாதை லைட்டு போடணும். அது நம்ம இவங்களுக்கு யூபி மினிஸ்டர் கலெக்டர் லெட்டர் கொடுத்துருவோம். நம்ம இதில் எது செய்யணுமோ செஞ்சுருவோம். சரி, நீர் பட்டியா பஸ் ஸ்டாப்பான்னு பார்த்துட்டு இப்போ இதில் இருக்கலாமா? இப்போ நான் ஒன்று போட்டுக்கோ, நீங்கள் ரெண்டு போடுங்க. பேர் வந்து மாற்று கிராமம், என்ன கிராமம்? கீழாத்தூர் கிராமம், சட்டமன்ற தொகுதி. சட்டமன்ற பட்டியா?
இப்போ விருப்பம் உட்காந்துருக்கீங்க, மூஞ்சியை காட்டினா போதும்.
இந்த அளவுக்கு
ஒரு நிமிஷம்.
அப்படியே நடந்து வாங்க, போங்க போங்க.
போனோம். உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் போலியோ விளையாடுறியா? நம்ம முதல்ல எல்லாத்தையும் மனு வாங்கி கொடுக்கலையா?
ஆனா அது என் மனு, நான் எண்பது பர்சன்டேஜ் என்ன எந்த எந்த
ஆன்லைனில் பதியணும். பதிஞ்சா தான் நாங்கள் ரிட்டர்ன் பண்ண முடியும். உங்களுக்கு இஎஸ்ஐ மையத்தில் பதியணும். வச்சிருக்கோம்.
நான் எந்த
வச்சுட்டு தான் நாங்கள் மனு கொடுத்து.
பாப்பா அங்கிட்டு போமா.
அம்மா
தமிழ்நாடு அனைத்து மாற்று சங்கத்தில் இருக்கேன், நகர தலைவர்.
சரி,
வண்டி வேணும் உங்களுக்கு அண்ணா கொஞ்சம்
அண்ணே, போனு கீழே இருக்குங்க.
வண்டி
இது எங்கள் மனைவி வண்டி, நான் அவங்கள மாற்றுத்திறனாளி. எனக்கு இந்த வண்டி இன்னும் வாங்கலை.
மந்திரிட்ட எல்லாம் கொடுத்தீங்களா?
அவங்கள கூட்டிகிட்டு வரணும், அவங்களும் மாற்றுத்திறனாளி.
மந்திரிட்ட எல்லாம் கொடுத்தீங்களா?
இது உங்களுடைய போட்டிருக்கீங்க. இந்த வண்டி யார் கொடுத்துருக்காங்க?
இந்த வண்டி எங்கள் மனைவி.
உங்க மனைவியும் ஹேண்டிகேப்டு தான்.
ஆமாம், அவங்க அவங்க தெரியும்.
அவருக்கு தெரியும், எனக்கு தெரியும், அதிகாரிக்கு தெரியாது இல்லையா?
சரி அது இல்லை தெரியல சார்.
அதனால நான் கேட்கறேன் நானு, புரியுதா?
இல்லை அதான் அவங்களுக்கு வண்டி வாங்கினது எனக்கு வாங்கலை சார். அதனால் எனக்கு ஆ
நீங்க சொல்லிட்டீங்க, நீங்கள சொல்லிட்டீங்கன்னா நான் அதை நான் கேட்கற கேள்வி அதை அது சொல்லுங்க.
சரிங்க சார்.
அவருக்கு தெரியும் ஏன் சொல்றீங்க நீங்க?
இல்லை
நாளைக்கு நான் அப்ளிகேஷன் கொடுத்தாலுமே அங்க இருக்கிற அதிகாரிகள் கேட்பாங்க, ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வண்டி இருக்கேன்னு சொல்லி கேட்பாங்க.
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அதுக்காண்டி தான் கேட்கறேன் நான்.
அதான்
இதெல்லாம் வந்து இப்போ அந்த இந்த வண்டி வந்து உங்க பேர்ல இருக்கிறதா?
இல்லை அவங்க பேரில் இருக்கு, என் பேரில் எதுவும் இல்லை, கிடையாது.
அவங்க பேர்ல இருக்குது கிடையாது. சரி சரி, ஓகே,
ஆமாம்.
பாத்துக்கிறேன், கண்டிப்பா பாத்துறேன். வேற ஏதாவது ரெக்கார்டு வேணா உங்ககிட்ட கூப்பிடுவாங்க.
மனு வாங்க ஆ ஆ இருக்கு சார்.
உங்களுக்கு நம்பர், உங்களுடைய அலைபேசி நம்பர் போட்டிருக்கீங்களா?
அது
சரி, நான் பாத்துக்கிறேன், கான்டாக்ட் பண்ணுவாங்க.
சரி
வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட உங்களுக்கு கேட்பாங்க. கண்டிப்பா நான் கண்டிப்பா நான் ஏற்கனவே நிறைய பேருக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருக்கேன் நான்.
மனு வாங்குற மாதிரி
கிட்டத்தட்ட நம்ம பத்து பேருக்கு மேல புதுக்கோட்டையில இப்ப கொடுத்துருக்குறோம்.
பதினாலு பேர் பதினாலு
உங்க இதுலயும் பதினாலு பேருக்கு கொடுத்துருக்குறேன். ஊனமுற்ற குடும்பம் அவங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு சேர்த்து நான் கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பாக ரொம்ப நன்றிங்க. அதான் சங்கத்தில் இருக்கு.
சரி,
ஒரு நாள் நான் கலெக்டர் தெரியாம சர்வேயர் போட்டாரு.
ஆமா, அது வந்து என்னன்னா வண்டி பொறுத்த வரைக்கும் அவங்க சில இது வச்சிருக்கிறாங்க.
சர்வேயர் இல்லை, பிஓ சொல்லி இப்படி மாற்றி மாற்றி அவங்களுக்கே டிஸ்போசல் போட தெரியல.
மாற்று திறனாளிகளுக்கு வந்து வண்டி கொடுக்கறது வந்து சில இது வச்சிருக்காங்க.
யாருக்கு அனுப்புறோம் கலெக்டர் பன்னெண்டாவது மாசத்துலேருந்து வந்து கிடக்கு.
சில பர்சன்டேஜ் ஹேண்டிகேப் இருக்கணுங்கிறதுக்காக சர்டிஃபிகேட் இவரெல்லாம் பாத்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு. நீங்களை பொறுத்த வரைக்கும் அதுக்குரிய டாக்குமெண்ட் கேட்க சொல்லுங்க.
இதுக்கு தான் ஆஃபீஸர்களுக்கு டிஸ்போசல் யாருக்கு
அலைபேசி கொடுத்துருக்கீங்க இல்லையா? அது சொல்லுவாங்க.
சரி, கண்டிப்பாக.
ஏற்கனவே அவங்க டேட்டா பேஸ் வச்சிருப்பாங்க.
ஆமாம்
உங்க குடும்பத்துக்கு நாங்க கொடுத்துருக்கோம்னு சொல்லுவாங்க. அதுக்காண்டி நான் கேட்கறேன்.
முதல்ல அதை சொல்லுங்க.
அதான் அந்த மேட்டர்.
எனக்கு ஆஃபீஸ் போகல, வேலைக்கு போறவங்க, அதனால ஏதாவது கன்செஷன் ஏதாவது கொடுக்க முடியுமா நான் கேட்கறேம்மா.
ஜெயக்குமார்,
சரி,
புதுக்கோட்டைய ரயில்வே ஸ்டேஷனை பார்த்ததே பெரிய விஷயம்.
எனக்கு தெரியுதுமா, எனக்கு தெரியுது, தெரியுது,
கூட்டு போங்க ஐயா, அதை சொல்லிட்டு வாங்க. இதை
பாக்குறேம்மா, பாக்குறேன். சரி, டெஃபினட்டா
இருங்க இருங்க இருங்க.
பரவாயில்ல, பரவாயில்ல, பரவாயில்ல. அதே மாதிரி என்னமா, உங்களுக்கு தொகுதி சொல்லிட்டு போ அட்ரஸ் கொடுக்குறீங்களா, அது எந்த தொகுதின்னு பாருங்க. இது வந்து நம்ம நீங்க அது சிவகங்கை போயிட்டீங்கன்னா அந்த எம்பிக்கிட்ட போகணும்.
முன்னாடி போனால்
ஆமா, அது பாத்துக்கோங்க.
நம்ம தனி மனிதர்களும்
என் தொகுதிக்கு உட்பட்டவங்களுக்கு நான் இது பண்ண முடியும். எங்க வந்தீங்க நீங்க? இந்த பக்கத்துல இருக்கீங்களா?
சார், தமிழ்நாடு அனைத்து வகை மக்கள் சங்கம் சார். நாங்கள் நகர தலைவர்.
சரி சரி சரி. நான் அது
காரு பஸ் போகிறோம். வெயில் நேரத்தில் ஜனங்க நூறு ஐம்பது பேர் வெயிலில் இருந்துருக்காங்க. பில் போடுறவங்க, சப்ளை பண்ணுறவங்களாம் உள்ள ஃபேனில் கஷ்டப்பட்டாங்க. நாலு மாசமா கலெக்டர் சொல்லி அவங்க டிஎஸ்ஓ நான் போட்டேன்.
போடல. என்ன பிரச்சனை இப்போ?
உங்க செட்டு சார்
செட்டு போடணுமா? எந்த இடத்துல எந்த எந்த இடத்துல இருக்குது?
வெயில் முத்தாம்பட்டி ரயில்வே ஸ்டேஷன் தான்.
சரி, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். உடனே நான் இது பண்ணிடுறேன். உடனே பாத்துக்கிறேன்.
டிஎஸ்ஓக்கு போடுறாங்க, போட்டு ரிமைண்டர்லாம் கொடுத்தேன் கலெக்டர். நாலு மாசமுக்கு போடலை.
முன்னால நிக்கிறதுக்கு செட்டு வேணாம்.
ஆமா சார், ஜனங்க நூறு ஐம்பது பேர் வெளியில நின்று வெயில்
வெயில்ல நிக்கிறாங்க, வெயில் நிக்க நான் பாத்துக்கிறேன், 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 பாத்துக்கிறேன்.
பட்டா
ஐயா,
நாலு மாசமா பட்டா திரும்ப தாசில்தார் சர்வேயருக்கு போட்டு.
நீங்க சிவகங்கை சிவகங்கை தொகுதியில வரும், சிவகங்கை தொகுதியில வரும்.
சிவகங்கை கலெக்டருக்கு ஒரு
இதை நான் உடனே பாத்துறேங்க. இந்த செட்டு சொல்றீங்களா, உடனே பாத்துறேன். இந்த பட்டாரி மட்டும் ஏன் இதுக்குள்ள வராதுங்க, அந்த தொகுதி வராது. இவ்வளோத்தையும் செய்யக்கூடிய எனக்கு இது கிடையாது. ஃபர்ஸ்ட் அந்த கழிப்பறை குடிநீர் அதை நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துறேன். மற்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மாவட்ட ஆட்சியர் சார்ந்த துறை சார்ந்த அமைச்சர்கிட்டையும் நான் கண்டிப்பா நான் கொண்டு போறேன். அதை நான் கண்டிப்பா கொண்டு போறேன். எவ்வளவு முக்கியம் பாத்துக்கிறேன், பாத்துக்கிறேன். என்ன என்ன விஷயமா வெளியே வெளியே இருக்காரா? எங்க இருக்கிறாரு?
சார் அப்படியே வந்துருங்க.
ஃப்ரெண்டு வண்டி அது, உங்க வண்டி கிடையாது. ஹேண்டிகேப் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு உங்களுக்கு? எண்பது பர்சன்ட் பிரச்சனை கிடையாது. பார்த்து பாத்துக்கலாம். ஆனா எழு குறைஞ்சபட்சம் எழுபது விழுக்காடு இருக்கணும் ஹேண்டிகேப். இது நான் பாத்துறேன், உடனே நான் நான் பண்ணி கொடுத்தேன். கவலைப்படாதீங்க, பாத்துக்கிறேன். எந்த எந்த ஊர் சொந்த ஊர் உங்களுக்கு? அர
வந்தாங்கன்னா வந்து ராமநாதபுரம் இங்கே வராதுங்க.
நீங்க இருக்கிறது எங்க இருக்கிறீங்க? அறந்தாங்க. அறந்தாங்கன்னு தான் வரீங்க இங்க இவ்வளவு தூரம்.
இது வந்து திருச்சி பார்லிமெண்ட் சார்.
திருச்சி நாடாளுமன்றம் நீங்க. நான் இருந்தாலும் பாக்குறேன், பாக்குறேன்.
அறந்தாங்கினா உங்களுக்கு எந்த நவாஸ் கனிமா? நவாஸ், நான் ஒண்ணு பண்றேன். நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க இல்லையா, உங்களுக்காண்டி நவாஸ் கனி கிட்ட சொல்லி என் நண்பர் தான், அவர்கிட்ட சொல்லி நான் வாங்கி கொடுக்குறேன் நான். சரியா? அவர்கிட்ட சொல்லி பாருங்க. ஒரு உங்க தொகுதிக்கார இங்க குறைதீர்ப்பு முகாம்ல இருக்க புதுக்கோட்டையில
அண்ணா வாங்கண்ணே.
சேலஞ்சு மாற்றுத்திறனாளி ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அறந்தாங்கி, அறந்தாங்கி உங்க தொகுதி தானே வருது. அது கிட்டத்தட்ட எல்லாமே இருக்கு அவர்கிட்ட. எயிட்டி பர்சன்ட் ஹேண்டிகேப்ட், குறைஞ்சது வந்து செவன்டி பர்சன்ட் இருக்கணும் ஹேண்டிகேப்டுக்கு. அத அந்த வண்டி தான் கேக்குறாரு. நான் நான் போட்டு செஞ்சு உங்களுக்கு அனுப்புறேன், கொஞ்சம் பாத்துக்கோங்க. அவங்க பிஏ நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுறீங்களா? சரி மாமா, அவங்க பிஏ நம்பர் அனுப்பிச்சிருங்க மாமா. நான் உங்க என் லெட்டர் போட்டு டிராஃப்ட் பண்ணி அனுப்பிச்சிடுறேன். அது எயிட்டி பர்சன்ட் ஹேண்டிகேப்ட் இருக்கு அவருக்கு. அவர் பேர் வந்து செந்தில்குமார், அறந்தாங்கி. சரி மாமா, சரி மாமா. இல்ல மாமா, அன்னைக்கெல்லாம் நமக்கு வந்துட்டாங்க இங்க, இங்க வந்துட்டாங்க இங்க. புதுக்கோட்டையெல்லாம் பெரிய பிரச்சனையாயிடுச்சு. இங்க எல்லாம் ரொம்ப மோசமா இருந்தது இங்க ரயில்வே ஸ்டேஷனு. நான் அன்னைக்கு முன்னாடி நாள் இன்ஸ்பெக்ஷன் உள்ள லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குவான்னு வாங்கி விட்டாரு.
சார், கையை கையை நீட்டாதீங்க சார்.
கம்ப்ளீட்டா வந்து ஒரு ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி எனக்கு அதை ரெஸ்பாண்ட் பண்ணிட்டாரு மாமா. சரி, பரவாயில்ல மாமா, இது மட்டும் பாத்துக்கோங்க, பாத்துக்கோங்க. இவர் செந்தில்குமாருடைய அந்த கோரிக்கை. எம்பிஏ பேசியாச்சு, உங்க எம்பிஏ பேசியாச்சு. நான் பாத்துக்கிறேன். இந்த லெட்டர் எங்கிட்ட இருக்கட்டும், இங்க இருந்து நீங்க வாங்கிட்டு போயிடுறீங்களா? லெட்டர் இருக்குல்ல, ஏன்னா அவர் அறந்தாங்கி உடனே அடிச்சு கொடுத்தானா அடிச்சு கொடுத்துட்டானா நம்ம கையோட கொடுத்து அடிச்சு கொடுத்துடலாம். பிரிண்டர் இல்லையா? இல்ல, வெளியில இல்ல, கையில கூட எழுதிருக்கேன். நீட்டை எழுதி என்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்கேன். நம்ம அவரை சொல்லிடுவாரு அவரு. அது அவரு பாருங்க, அவர் அவரோட பிஏ நம்பர், நீங்க நம்பர் வாங்கிக்கோங்க, நம்பர் வாங்கிக்கோங்க.
நம்ம channel at Sun Media subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.